natrinai padal. பாலை பாசறைத் தலைவர் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவிடை ஆற்றாளாகிய தலைவியைத் தோழி வற்புறுத்தியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. வருவரல் நெஞ்சமொடு பல்படர் அக. வருவர் வாழி தோழி மூவன். முழு வலி முள் எயிறு அழுத்திய கதவின். கானல் அம் தொண்டிப் பொருநன் வென் வேல். தெறல் அருந் தானைப் பொறையன் பாசறை. நெஞ்சம் நடுக்குறூஉம் துஞ்சா மறவர். திரை தபு கடலின் இனிது கண் படுப்ப. கடாஅம் கழீஇய கதன் அடங்கு யானை. தடா நிலை ஒரு கோட்டன். ஒன்று இலங்கு அருவிய குன்று இறந்தோரே. தோழி நெடுங்காலம் வாழ்வாயாக! மூவனென்பவனைப் போரில் வென்று அவனது நிரம்பிய வலியையுடைய முட்போன்ற பற்களைப் பிடுங்கிக் கொணர்ந்துவைத் திழைத்த வாயிற் கதவினையுடைய கடற்கரைச் சோலையையுடைய தொண்டி நகரின் தலைவனாகிய வெல்லும் வேற்படையையுடைய பகைவராற் கடத்தற்கரிய சேனையையுடைய சேரலன் கணைக்காலிரும் பொறையானது பாசறையின் கண்ணியுள்ள நெஞ்சு நடுங்குகையாலே கண்ணுறங்காத வீரர் யாவரும் அலையோய்ந்த கடல் போல இனி தாகக் கண்ணுறங்குமாறு மதநீரொழிந்த சினந்தணிந்த யானையின் பெரிதாய் நிலைத்துள்ள ஒரு மருப்பு போன்ற ஒன்றாகி விளங்கிய அருவியையுடைய மலையேறிச் சென்ற தலைவர், நீ வருத்தமுற்ற உள்ளத்தோடு கொண்ட பலவாகிய கவலையும் நீங்க விரைவில் வருவர் காண். natrinai padal தலைவன் விரைவில் திரும்பி வருவான் என்ற நம்பிக்கையைத் தோழி மூலம் தலைவிக்கு உணர்த்துகிறது. மூவனின் வலிமைமிக்க கோட்டையை வென்று சேர மன்னன் பொறையன் பாசறையில் அமைதி நிலவச் செய்துள்ளான். போர் வீரர்கள் களைப்பு நீங்கி உறங்குகிறார்கள். மதயானையின் தந்தம் போன்ற அருவியைக் கொண்ட மலைகளைக் கடந்து சென்ற தலைவன் தலைவியின் துயர் நீக்க விரைந்து வருவான் எனத் தோழி கூறுகிறாள். பிரிவால் வாடும் தலைவிக்கு இது ஆறுதல் அளிக்கும் செய்தியாகும். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.